அன்புடையர் வணக்கம். நான் மழைக்காலத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சென்னையில் பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் பட்ட மரங்கள், பட்டு போன மரங்களை வந்து கணக்கெடுப்பு பண்ண நிகழ்ச்சி நம்ம வந்து சென்னை கே கே நகரில் வந்து நம்ம துவங்கியிருந்தோம். அந்த துவக்க நிகழ்ச்சி அந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக இந்த புகாரை சென்னை மாநகராட்சிக்கு நம்ம வந்து தகவல் கொடுத்திருந்ததில் கிட்டத்தட்ட இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மரம், தொடர்ச்சியான ஒரு மூணு மரம் நம்ம வந்து ஏற்கனவே புகார் கொடுத்துருந்தோம் சமூக ஊடகம் வாயிலாக. சென்னை மாநகராட்சி துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த பட்டு போன மரங்களை வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சில இரண்டு மரங்களை மட்டும் கிளைகளை மட்டும் கழிச்சு விட்டுருக்காங்க. சென்னை மாநகராட்சி நம்ம வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இது பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் விபத்துகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த நிகழ்வு சொல்லியிருந்தோம், சர்வே பண்ணியிருந்தோம். இந்த சர்வேல வந்து ஊடக சமூக ஊடக வாயிலாக நம்ம சென்னை மாநகராட்சி புகார் அளித்திருந்தோம். துரிய நடவடிக்கை எடுத்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த எயிட்டி ஃபீட் ரோட்டில் வந்து பிடி ராஜன் சாலையில் இந்த காவல் நிலையம் ஒன்று இருக்குது. அந்த காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் கிளைகள் மட்டும் கழிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த கிளைகளும் கொஞ்சம் கழிச்சு விட்டால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் அந்த மரங்கள் இரு இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். சென்னை மாநகராட்சிக்கு ட்ரீ பேங்க் சார்பில் மிக்க நன்றியும் பொதுமக்கள் சார்பில் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.